ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நாள் இந்த நாளோட பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறதுக்கு எனக்கு வந்துட்டு எதுவுமே நான் இப்போ ஞாபகப்படுத்தி பார்க்கல. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் கேமரா ஆன் பண்ணிட்டேன். டைமை பார்த்தா மணி ரெண்டு இருபத்தி ஒம்பது. ஒரு நேரத்துக்கு இந்திய நேரப்படி பன்னெண்டு ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் இருக்குது, இங்கே ரெண்டரை ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் இருக்குது. அதனால் டக்குன்னு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபாஸ்ட்டில் வந்துட்டு மேக் பண்ணிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாகிட்ட கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. இதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டுட்டு பிக் பாஸ் பார்த்துட்டு தூங்கணும் அப்படின்னா இன்னும் ஒன்றரை மணி நேரம், நாலு மணி நாலு மணிக்காவது தூங்கணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. சரி ஓகே, நேற்று நைட்டு நல்லா தூங்கிட்டேன், கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாகவே தூங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நாளின் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சுய பரிசீலனை செய்ய போகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் உங்களோட நாளின் சு முடிவில் எப்படி அந்த நாளை வந்துட்டு சுய பரிசீலனை செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா நீங்களே பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நாள் எப்பவும் போல் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு கிளம்பி கடை கடன்னு வேலைக்கு போனேன். வேலைக்கு போனால் எப்போவும் நம்மளுக்கு லைஃப்பில் இருக்கக்கூடியது தான். வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். சரி இதை இப்போ வீட்டில் இருக்கும்போது நம்ம போயிட்டு வரேன், வேலைக்கு போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல் வந்துட்டு நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவேன். சரி பண்ண வேலைக்கு டைம் ஆச்சு, சரி பண்ணி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவேன். எப்போவுமே இது நார்மலாக பண்ணுவேன். அதே போல் இன்றைக்கும் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனால் எப்போவும் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் அந்த போட்டி பொறாமைகள், அப்புறம் வேலை செய்யாமல் உழப்புறவங்க, இவங்க கூட தான் இன்றைக்கி இந்த நாள் வந்துட்டு போச்சு. இந்த நாள் இல்லை, எல்லா நாளும் அப்படி தான் போகுது. இந்த நாளும் அப்படி தான் போச்சு. ரைட் ஓகே, அப்புறம் தான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி பழகியாச்சு. அப்படி தான் அவங்க அப்படி தான் இருந்தாகணும். வேறு எங்கே போகிறது, நம்ம வேலைக்குன்னு வந்தாச்சு, இருந்து தான் ஆகணும். சரி, அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்றைக்கி கடையில் ஒரு சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. அந்த சம்பவத்தை என்னோடய லைஃப்பில் ஒப்பிட்டு பார்த்தா நான் எந்த அளவுக்கு வந்துட்டு மெச்சூரிட்டியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியுது. என்ன நடந்தது அப்படின்னா, கடையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு வாக்குவாதமாகி சண்டையாயிருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, வா சண்டை போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா, ஒரு ஆர்டர் சொல்லி அதில் வந்துட்டு அதை முழுமை பண்ணலை. அது நீ ஆர்டரு அதை வந்துட்டு ஆஃப் ஆயில் வைப்பாங்கல்ல, அது போல் அதை பண்ணலையா, நீ ஆர்டர் பண்ணலன்னு இவர் சொல்ல, நான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, அது அப்படியே சண்டையாகி பெரிய சண்டையாகிடுச்சு. கத்தி எடுக்கிற வரைக்கும் பெரிய சண்டையாகிடுச்சு. இது கடைசியில் ரெண்டு பேருமே சண் சண்டை போட்டால் ரெண்டு பேருமே நல்ல மனிதர்கள் தான். ஆனால் அந்த கோபம் அவங்கள வந்துட்டு அந்த பேச்சுகள், கோபம், அந்த டென்ஷன், வேலை டென்ஷன், அது வந்துட்டு அவங்கள அப்படியே ட்ரிகர் பண்ணிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு சண்டை போட்டுக்கிற மாதிரி. இதை என்ன என் கூட எப்படி ஒப்பிட்டு பார்க்குறதுன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன்ல, அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு ஒருத்தன் கத்தி எடுத்து குத்த வந்தான்னு சொன்னேன்ல, அந்த கதையை தான் ஒப்பிட்டு பார்க்கணும். அவன் கத்தி எடுத்து வந்து குத்த வந்தப்போ நான் அவனோட ஸ்ட்ராங்கானவன், ஸ்பீடானவன், கோபம் வரும். இதெல்லாம் இருந்தும் நான் அந்த நேரத்தில் டக்குன்னு அவன் கோபத்தில் இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கோபங்கிறத அவன் இடத்துலேருந்து நான் டக்குன்னு யோசித்தேன். அவன் கோவத்தில் இருக்கிறான். டக்குன்னு அந்த நேரத்தில் நான் யோசித்தேன். ஏற்கனவே ஷார்ட்ஸில் நான் அதை பற்றி பேசியிருக்கிறேன். டக்குன்னு யோசித்து அந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணேன். ஆனால் இவங்க அது போல் பண்ணல. நீயும் கோவமாக இருக்கியா, நானும் கோவமாக இருக்கேன், வா பாப்பா அப்படின்னு நின்னாங்க. அதுக்கு வந்துட்டு கடைசியில் வேலை செய்ய மற்ற மற்ற ஊழியர்கள் தான் வந்து விலக்கி அதை வந்துட்டு சால்வ் பண்ணாங்க. ஆனால் நான் பார்த்தீங்களா, நான் ஒரே ஆளாக டக்குன்னு அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணேன். இதெல்லாம் எதனாலன்னா நான் குடியில்லாமல் இருக்கிறது தான். இதே நான் குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சண்டையை முடிச்சுட்டு போய் குடிச்சிருப்பேன், இல்லை நான் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது. நான் குடிக்காமல் இருக்கும்போது நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுறேன், நல்லதை நினைக்கிறேன், நல்லதை செய்கிறேன். அதனால் அப்படி டக்குன்னு ஒரு விஷயம் செயல்படும்போது என்னோடய ஆழ் மனசு அதை என்னை செய்ய தூண்டலை. ஆழ் மனசு வந்துட்டு நல்லா சிந் நல்லதே பண்ணணும், நல்லா இப்படியே இருக்கணும், இப்படிலாம் நம்ம ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழணும், அந்த குடி இது மாதிரியான கெட்ட லைஃப்பில் நம்ம போகக்கூடாதுன்னு நம்ம வெளி மனசு நம்மளை வந்துட்டு நம்ம நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். அது அப்படியே ஆழ் மனசில் பதிஞ்சிருச்சு. அதனால தான் டக்குன்னு அவன் கத்தி எடுத்துகிட்டு சண்டைக்கு வந்த உடனே அதை சடனாக செயல்படுறது நம்மளோட ஆழ் மனசு தான் வெளிப்படுத்துறது. நம்மள்ட்ட டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச பேர் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது நம்ம ஆழ் மனசுலேருந்து வரக்கூடியது. அது மாதிரி டக்குன்னு அவன் கத்தி எடுத்தோடனே அந்த நேரத்தில் நான் பயந்துட்டேன்னு இல்லை, நான் வந்துட்டு அந்த நேரத்தில் என்னோடய மனசை நான் அது போல் சுத்தமாக வச்சுருக்கிறேன். இதே நான் பழைய ஆளாக இருந்திருந்தேன் அப்படின்னா அந்த நேரத்தில் நானும் சண்டை போட்டிருப்பேன். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் வந்துட்டு அன்றைக்கி நான் அந்த ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருந்தேன், நான் குடிக்காமல் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோக்கு வந்துட்டு ஒவ்வொரு நாளையும் அழகாக வாழ முடியுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடிஞ்சுது, அதில் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மற்றவங்க அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு அது பெரிய பிரச்சனையாக வரும்போது இன்றைக்கி நான் அதை யோசித்து பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நான் இயல்புலேயே அது மாதிரி மாறிக்கிட்டு வரேங்க. ரொம்ப சந்தோஷம் இல்லை? இதே மாதிரி லைஃப் ஃபுல்லாக இருந்தேன், இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் அப்படிலாம் இருந்தேன்னா என் வாழ்க்கை இன்னும் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒருத்தன் என்னை கத்தி எடுத்துகிட்டுலாம் குத்த வந்துட்டேன் அப்படின்னா நான் பழைய மாதிரிலாம் இருந்திருந்தேன்னா எப்படி திரும்ப இருந்திருப்பேன். எவ்வளவோ சண்டைகள்லாம் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அதை நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலுமே நான் வந்துட்டு தெளிவாக இருக்கும்போதும் சரி, குடிக்கும்போதும் சரி, நான் நிறைய சண்டைகள் பண்ணுவேன். நிறைய பேர்கிட்ட சண்டை போடுவேன். யாரையும் கெட்ட விதமாக இல்லை, நம்மளை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இல்லை நம்மளை சார்ந்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா நான் வந்துட்டு சண்டை போடுவேன். கெட்டவங்கள்ட்ட நான் சண்டை போடுவேன். அது அதுவும் குடிச்சிட்டு நான் சண்டை போடுற விதம் இருக்குது, சண்டை போடுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் குடிச்சிட்டோம்னா அது ரொம்ப கேவலமாக இருக்கும். அதே நேரம் தெளிவாக இருக்கும்போதும் கோவம் அதிகமாகிடுச்சுன்னா நான் என்ன அந்த ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் மறந்துடும். அது நான் அந்த டென்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நான் யோசிச்சு பார்த்தோன்னா எனக்கு ஞாபகம் வராது. ஞாபகம் வரும், அது கொஞ்சம் லேட்டாக வரும். அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப இதாகிடும். ஆனால் இப்போல்லாம் எனக்கு கோவம் வந்தால் நான் இந்த சுய பரிசீலனை செய்கிறது தாங்க இதுக்கு காரணம். நீங்களும் பண்ணுங்களேன், நிஜமாக வந்துட்டு நீங்களும் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒவ்வொரு நாளையும் நான் அனலைஸ் பண்ண அனலைஸ் பண்ண அடுத்த நாட்கள் அடுத்த நாட்கள் அழகாகிட்டே போகுது. அது ஒவ் அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்னால் சுதாரிப்பாக இருக்க முடியுது. என்ன நடக்குது, என்ன பண்ணுறோம், இது யார், இந்த ஆள் வந்துட்டு இப்படிப்பட்டவராச்சே, இவர் இயல்பில் இப்படி ஆனவர், அப்போ நம்ம இந்த நேரத்தில் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அது ஒரு பக்குவமாகுதே தவிர, இந்த ஆள் எதுக்கு இப்படி பேசுறீங்க, என்ன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், இந்த ஆள் இப்படியே இருக்கிறான் அப்படின்னு தோணலை. இந்த ஆள் இயல்புலேயே அப்படி தான் இருக்கிறாரு, இவர் அப்படியே பழகிட்டார், இது மாதிரி போட்டி பொறாமையிலே இருந்து பழகிட்டாங்க, அப்படியே பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அது மாதிரி இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணலாம்னு இப்படி தான் தோணுதே தவிர, டக்குன்னு அதை வந்துட்டு நம்மளோட ஈகோவை வந்துட்டு தூண்டி நம்மளை வந்துட்டு அந்த இடத்துல சண்டைக்கு ஈடுபடுத்தலை. இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நான் குடிக்காமல் இருந்து இருந்து அப்படியே நல்லா நாட்களை அழகாக்குது. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது என்ன, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடுங்கிற மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும்போது நம்மளால் எப்படி வந்துட்டு சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் படுற கஷ்டத்தை தான் அவங்க படுறாங்க. ஆனால் எனக்கு முன்னாடியிலேருந்தே படுறாங்க. நான் ரீசெண்டாக பட்டு ரீசெண்டாகவே விட்டுட்டேன் சில ஆண்டுகளில். ஆனால் அவங்க வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்தே குடிக்கிறாரு எங்கள் அப்பா, இன்னும் குடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் குடியை விடணும்னு முயற்சி பண்ணுறாரு, ஆனால் விட முடியல. எனக்கு தெரியும் விட முடியாதுன்னு நான் சொன்னாலும் அவங்க வந்துட்டு புரிஞ்சுக்கிறதில்ல. அடிக்ஷன்னா அவங்களுக்கு என்னென்னு தெரியல, நான் தொடர்ந்தா குடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு கேட்குறாரு. நானும் விடணும்னு முயற்சி தான் பண்ணுறேன், உடனே முடிய விட முடியாதுல்ல அப்படிங்கிறாரு. உடனேவும் விட முடியும், அது எனக்கு தெரியும். ஆனால் இந்த சினிமாக்களில் வடிவேல் கூட சொல்லியிருக்கிறாருல, உடனே விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கா ஆஃப்னா குவார்டர் ஆக்கணும், கட்டிங் ஆக்கணும், சிப் ஆக்கணும், இல்லைன்னா ஹார்ட்டு பெக்கு பெக்கும் இல்லை அப்படின்னு சொல்லுவார்ல. அது மாதிரி அதெல்லாம் வந்துட்டு மூட நம்பிக்கைகள்ங்க. குடியை உடனே நிப்பாட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுவாழ்வு மையத்திலலாம் ஃபோன் அடித்தா வந்து கூப்பிட்டு போயிட போகிறாங்க. அந்த செகண்டோட முடிஞ்சிச்சு. அங்கே போய் மூணு மாதம் ஆறு மாதம் அப்படிலாம் உள்ள இருக்கிறாங்க. இறந்தா போயிடுறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. அங்கே வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது ரொம்ப வருஷம் வயசானவங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வந்தாலும் அதுக்கு மெடிசன் கொடுத்து ரெடி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனேவும் விடலாம் முடியும். ஆனால் அது அவங்களுக்கு தெ வெளி உலகத்தில் விட்டு எங்கள் அப்பாட்ட இதெல்லாம் நான் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் அவரோட அதிக குடி குடிக்கலை, அவர் குடித்த வருடங்களை விட நான் அதிகமாக குடிக்கலை. ஆனால் அவரோட இந்த குடியில் எனக்கு அறிவு அதிகம். அவரை விட இந்த குடியை நிறுத்தணும்னு சொல்லி நான் ஈடுபட்டிருக்க விஷயங்கள், அவர் நிறைய டைம் முயற்சி பண்ணிருக்கிறாரு. நான் எடு எடுத்துக்கிட்ட முயற்சிங்கிறது ரொம்ப பெருசு. அதில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அவரோட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அப்படிங்கிறதுல, எங்கள் அப்பா என்னை பெற்ற அப்பாவை விட இந்த குடியை விட்டுறதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அப்படிங்கிறதுல நான் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ண பார்க்கல. அப்பா பையன் எதுவுமே பார்க்கல, நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா அவரை விட நான் வந்துட்டு பல டைம் இந்த வந்துட்டு குடியை பற்றி பல மணி நேரங்கள் நான் யோசிச்சிருக்கிறேன். தொடர்ந்து மூன்று மாதங்கள் இப்படிலாம் யோசிச்சிருக்கிறேன். இப்படி யோசிக்க முடியுமா யாராவது? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இருந்தேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல. It's okay.
குடி இல்லாமல் வாழ ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குடிக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த குடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல, நம்ம ஃபேஸ் பண்ணணும். அப்போ நிறைய பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும். அப்படிலாம் கிடையாது, கரெக்டாக போயிட்டுருக்குது வாழ்க்கை. மற்றபடி என்ன, எங்கள் வீட்டில் பேசியிருந்தேன், எங்கள் அப்பா தான் இப்படி வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு இருக்கிறது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, வீட்டில் எல்லாேருக்கும் தொந்தரவாக இருக்குது. மறுவாழ்வு மையத்தில் கொண்டு போய் விட சொன்னேன். ஆனால் ஃபோன் அடித்ததுக்கு ஓனர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்கிறாங்க. எந்த மறுவாழ்வு மையத்துலையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ ஃபோன் அடித்தாலும் வந்து கூட்டி போயிடுவாங்க. ஆனால் இந்த மறுவாழ்வு மையத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க, காலைல கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம். எங்கள் அம்மாவும் என்னங்கிறாங்க, வேண்டாம்ப்பா, ஏன்ப்பா காசை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் மலேசியாவில் கஷ்டப்பட்டு காசு அனுப்பி எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணணுங்கிறாங்க. செய்ய வேண்டியது நம்மளோட கடமைமா, நம்ம இது போல் மறுவாழ்வு மையங்கள் தான் இருக்குது, நம்ம முயற்சி பண்ணுறது நம்மளோட கடமை. நான் அவருக்கு பிள்ளையாக பிறந்து அவரை நான் திருத்தணும்னு நினைக்கிறது, இந்த குடியிலேருந்து விடணுங்கிறது, அந்த குடியை பற்றின ஆழம் எனக்கு நல்லா தெரியும். அவங்க நான் இப்போ திருந்தி இருக்கிற மாதிரி அவரும் திருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அதை இந்த மாதிரி காசு செலவு பண்ணுறது என்னோடய கடமையாக நான் பார்க்குறேன். நீங்களும் அது போல் நினச்சி கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லி தான் சொன்னேன். சரி பண்ண மற்றபடி அதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசி இன்றைக்கி நாள் வேஸ்ட் ஆகிடுச்சு, லேட் ஆகிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பிக் பாஸ் பார்த்துட்டு நான் தூங்கணும். அப்போ தான் நாளைக்கு வேலைக்கு போய் நல்லா தெம்பாக வேலை செய்ய முடியும். மற்றபடி இந்த நாள் நெருப்பாக வேலை செஞ்சேன், சந்தோஷமாக வேலை செஞ்சேன். என்னோடய முதலாளிக்கு உண்மையாக இருந்தேன். வீட்டில் எல்லாரையும் இன்றைக்கி சந்தோஷமாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்துட்டு குடிச்சிட்டு சண்டை சச்சரவு பண்ணிக்கலல்ல, என்னோடய உடம்பையும் நல்லா பார்த்துக்கிட்டேன். மற்றபடி ஓகே. மற்றபடி அப்புறம் வேலை செய்யக்கூடிய இடத்து இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான், அதையும் சுமூகமாக முடித்து இன்னியோட அறுபத்தி ஆறாவது நாள், அறுபத்தி ஆறாவது நாளை குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். தொடர்ந்து குடி இல்லாமல் அறுபத்தி ஆறாவது நாள் இன்றைக்கி. ஓகே, வீடியோ ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி தேதி சொன்னேன்னா என்னன்னு தெரியல. ஓகே, தமிழ்ல இல்லைன்னா டைட்டிலில் போடுறேன், பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, வேறு என்ன, இந்த நாளை முழுசாக அனலைஸ் பண்ணியாச்சு, போதும், அவ்வளோதான். முழுசாக நான் பேசணுன்னான்றது தெரியல, ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்லும்போது நான் இந்த நாளை முழுசாக என்னோடய மைண்டுக்குள்ளே அப்படியே ஒரு மேப் மாதிரி அப்படியே கடந்துருச்சு. பதினோரு நிமிஷம் ஆகுது. ஆனால் என்னோடய பதினோரு நிமிஷம் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் நான் பேச பேச என்னோடய நாள் முழுவதையும் நான் அனலைஸ் பண்ணுறேன், அதை நான் உணர்கிறேன். ஓகே, இது மாதிரி நான் அனலைஸ் பண்ணும்போது அடுத்தடுத்த நாட்கள் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஓகே நண்பர்களே, பாய், மீண்டும் சந்திப்போம்.